ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மெமர் ஆஃப் ரட்டியோட எபிசோட் 10. எபிசோட் போகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, அதுக்காக சாரி. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் தீ வந்து நடந்து வந்துக்கிட்டு இருப்பான். அவன் பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வரா மாதிரி இருக்குது. அதனால திரும்பி பார்க்குறான். ஆனால் அங்கே யாருமே இருக்க மாட்றாங்க. அதனால் இவனுக்கு கொஞ்சம் டவுட் ஆகுது. சரி அப்படின்ட்டு ஒரு கடைக்கு போய் அங்கே ஒரு காஃபி ஆர்டர் பண்ணிவிட்டு அந்த கடையில் உட்காடுறான். இதனால தீயை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு கடையில் திங்ஸ் வாங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து தீக்கு நல்லாவே புரிஞ்சிடுது. அதுக்கப்புறம் அவனோட காஃபி எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறான். அப்போன்னு பார்த்து திடீர்னு அந்த ரோட்டில் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இதை அந்த ஆள் வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறான். இப்படி இவர் வேடிக்கை பார்க்குற சாக்கை வந்து தீ வந்து நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து தப்பிச்சிடுறான். தீ வந்து ஸ்ட்ரைட்டாக ரட்டியை பார்க்கறதுக்காக தான் போகிறான். என்னோட பாட்டி வந்து என்னை வேகு பார்க்கறதுக்காக ஆள் அனுப்பியிருக்காங்க, அதனால தான் உன்னை பார்க்க வரத்துக்கு டைம் ஆயிடுச்சு, என்னை நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரட்டி வந்து என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது, எந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் எப்போவுமே உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து இந்த அழகான நேரத்தில் நான் உன் கூட தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் ஸ்கூலை காமிக்கிறாங்க. ரட்டி வந்து அங்கே இருக்கிறவங்க கிட்ட, உங்களுக்கு என் மேலே ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க, நான் எடுத்த கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட கேள்வி கேட்கணும் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். இதனால் மே வந்து ரட்டிக்கிட்ட, நீங்கள் இன்னும் எத்தனை நாள் கழித்து ஃப்ரான்ஸ்க்கு கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு ரட்டி வந்து இன்னும் 20 டேஸ் தான் இருக்குது, அதுக்கப்புறம் நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப சீக்கிரமாக நாள் போயிடுச்சுல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து தீக்கு வந்து ரொம்பவே சோகமாயிடுது, இன்னும் 20 டேஸ் தான் ரட்டி இருக்க போகிறான் அப்படிங்கிறத பற்றி. அதுக்கப்புறம் தீயும் பாவும் சேர்ந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. இவங்களை வேவு பார்க்கறதுக்காக இவங்களோட பாட்டி வந்து கூடவே ரெண்டு வேலையாளை வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இவங்க பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. இதனால பாக்கு வந்து டென்ஷன் ஆகிடுது. இதனால பா வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து, நீங்கள் ரெண்டு பேரும் வேணும்னா எங்கள் கூட சேர்ந்து சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் பாக்கிட்ட சாரி சொல்லிட்டு, நாங்கள் இங்கேயே இருக்கோம், நீங்கள் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தீயும் பாவும் உள்ளே போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியவே நிற்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்குள்ளே ரட்டியும் ரட்டி அப்பா கூட வேலை பார்க்குற இன்னொரு ஃப்ரெஞ்ச் மேனும் நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஃப்ரெஞ்ச் மேனை வந்து ஏற்கனவே ஒரு சீனில் வந்து நம்ம பார்த்துருப்போம். அந்த ஃப்ரெஞ்ச் மேன் வந்து ரட்டியை பார்த்து, என்னோட லவ்வை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதனால ரட்டி வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஹக் பண்ணிக்கிறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உள்ள தீயும் பாவும் வராங்க. தீ வந்து இவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணதை வந்து பார்த்துடுறான். பார்த்துட்டு இவன் ரொம்பவே கடுப்பாகிடுறான். தீ ஏன் இவ்வளோ கடுப்பாக இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க நல்லாவே புரிஞ்சிடுது. அதனால பா வந்து தீக்கிட்ட, நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது, ஏன்னா இது வந்து என்னோட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெஞ்ச்மேன் கிட்ட போய் பா நிற்கிறாங்க. இதனால ரட்டி வந்து அவன்கிட்ட, நீங்கள் சொன்ன லவ் வந்து பார்த்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு அந்த ஃப்ரெஞ்ச்மேனும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்ல ஆரம்பிக்கிறான். இவன் வந்து பாக்கிட்டு தான் சிஎம் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் ஒரு போட்டு விடுற ஃபெஸ்டிவல் வந்திருக்கும்ல, அங்கே தான் இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணிக்கிட்டாங்க, அதை பற்றியும் சொல்கிறான். இதனால் பா வந்து தீயை பார்த்து, நீங்கள் வந்து இவ்வளோ ஜெலஸாக ஃபீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை தீ அப்படின்னு சொல்கிறாங்க.
தீ வந்து நான் ஒன்றும் ஜெலஸாக ஃபீல் பண்ணல அப்படின்னு சொல்கிறான். இது அங்கே இருக்கிற யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதனால தீ வந்து சரி நான் ஒத்துக்கிறேன், எனக்கு வந்து கொஞ்சம் ஜெலஸாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரட்டியோட கையை பிடிச்சிக்கிறான். இதனால அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம டின்னர் சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தீயும் ரட்டியும் வெளியே உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. தீ வந்து ரட்டிக்கிட்ட அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் பார்த்தியா, இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரோமன் சோல்ஜர்ஸ் மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். இவங்கக்கிட்ட எது கேட்டாலுமே நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். அதனால நீயே இவங்கக்கிட்ட உன்னோட ஜேர்னி வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோ அப்படின்னு சொல்கிறான். இதனால ரட்டியும் சரி அப்படின்ட்டு கண்ணை மூடி விஷ் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் தீ வந்து அவனோட விஷயம் வேண்டிக்கிறான். அதுக்கப்புறம் ரட்டியோட காதில் போய் என்னோட விஷயம் என்னன்னு தெரியுமா, நீ நானும் எப்போவுமே சேர்ந்தே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட ரட்டி வந்து டக்குன்னு திரும்புகிறான். அப்போ தீயும் ரட்டியும் வந்து கிஸ் பண்ணிக்கிறாங்க. இதனால் ரட்டி வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு நீ தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு தீயை வந்து லைட்டாக தள்ளி விடுறான். அதுக்கப்புறம் தீ வந்து என்னோட விஷ் கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரட்டிக்கிட்ட போகிறான். ரட்டி வந்து இதை பார்த்துட்டு சும்மா இரு தீ அப்படின்னு சொல்லிட்டு அவனை லைட்டாக திருப்பியுமே தள்ளி விடுறான். அதுக்கு அடுத்த நாள் தீ வந்து ரட்டி வாங்கி கொடுத்த லாக்கெட்டை வந்து பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பான் அவனோட ரூமில். அப்போ திடீர்னு அவங்களோட பாட்டி வராங்க. பாட்டியை பார்த்ததுமே அந்த லாக்கெட்டை வந்து மறைச்சி வச்சுக்கிறான். அவங்க பாட்டி வந்து தீக்கிட்ட, நேற்று நைட்டு டின்னர் முடிச்சுட்டு நீ வேகமாக எங்கே போன, என்கிட்ட எதாக இருந்தாலும் மறைச்சிடலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு தீ வந்து எனக்கு மினிஸ்டரை பார்க்க வேண்டிய வேலை இருந்தது, அதனால தான் நான் மினிஸ்டரை பார்க்கறதுக்காக போனேன் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து எப்போவுமே நான் வெளியே போனால் என் கூட ரெண்டு வேலையாட்களை என் கூடவே அனுப்பி வைக்கிறீங்க, இது வந்து மினிஸ்டருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, அவங்க நீங்கள் இப்படி அனுப்பி வைக்கிறத வந்து தப்பாக பேசுகிறாங்க, ஆனால் எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும், நீங்கள் என் மேலே லவ் இருக்கிறதுனால தான் என்னை கேர் பண்ணிக்கிறதுக்காக ரெண்டு பேர் அனுப்புகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால யார் என்ன பேசினாலும் எனக்கு வந்து கவலை இல்லை அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு பாட்டி வந்து உன்னை அவமானப்படுத்தின யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நான் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பேன், அது யாருன்னு மட்டும் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு தீ வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, நிறைய பேர் வந்து இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு சில மினிஸ்டர்ஸே வந்து இதை பற்றி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாருக்குமே வந்து எப்படி தண்டனை கொடுப்பீங்க, நீங்கள் இதை பற்றியும் கவலைப்படாதீங்க, இந்த பீப்புள்ஸை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் குண்டக்கோட வீட்டை காட்டுறாங்க. குண்டக்கோட தாத்தா வந்து மெக்கிட்ட உன்னோட காதை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மெக்குக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. நீங்கள் உண்மையாகவே தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு குண்டக்கோட தாத்தா வந்து ஆமான்னு சொல்லிட்டு நீ என்கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாகவே பேசலாமே, ஏன் இவ்வளோ டென்ஷனாக பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு மேக் வந்து சரி நான் வந்து இனிமேல் ஃப்ரீயாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இது ரொம்பவே சர்ப்ரைஸாக இருக்குது, நான் வந்து ரொம்பவே லக்கியானவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். குண்டக்கு வந்து அவங்க தாத்தா கிட்ட இவன் ரொம்பவே ப்ரில்லியண்ட்டான பையன், அது மட்டும் இல்லாமல் ஒழுக்கமான பையனும் கூட, இவனை பார்க்கும்போது உங்களை பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மெக் வந்து அவங்க தாத்தா கிட்ட நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்கிறான். தாத்தாவும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு மெக் வந்து என்ன சொன்னான் அப்படிங்கிறது அந்த சீனில் வந்து காட்டலை. ஆனால் இதுக்கு தாத்தா வந்து உன் அளவுக்கு என் பேரை வந்து அவ்வளோ அறிவாளி வந்து கிடையாது, நீ இவனும் சேர்ந்து படித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும், அதுக்காக நான் என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மெக் வந்து இதுக்கு நான் வந்து ஒரு சர்வெண்ட் ஆச்சே, நான் எப்படி இதெல்லாம் பண்ணுறது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அவங்க தாத்தா வந்து அதனால் என்ன இருக்குது, கீழே இருக்கிறவங்க எத்தனையோ பேர் மேலே வந்திருக்காங்க, அது மாதிரி நீயும் ஒரு நாள் மேலே வருவ அப்படின்னு சொல்லிட்டு அவனை உற்சாகப்படுத்துகிறாங்க. இதனால மெக் வந்து thank you அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் தலையை வந்து குனிகிறான். இதை பார்த்த குண்டக்கு வந்து நீ அதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நீ நார்மலாகவே இரு அப்படின்னு சொல்கிறான். அப்போன்னு பார்த்து திடீர்னு குண்டக்கோட அப்பா உள்ளே வராங்க. மெக்கை பார்த்து இவன் எதுக்கு உள்ளே வந்தான், ஏதாவது பேட் நியூஸ் தான் இவன் எடுத்துகிட்டு வந்திருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அவங்க தாத்தா வந்து அதெல்லாம் இல்லை, அவன் வந்து குட் நியூஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கான், குண்டக்கு வந்து அவனோட வேலையை விட போகிறானா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து அவங்க அப்பா வந்து ஷாக் ஆகிட்டு இது வந்து குட் நியூஸா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு தாத்தா வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நியூஸ் டிரான்ஸ்லேஷன் பண்ணுற டெஸ்ட்டுக்கு வந்து படிக்க போகிறாங்க, அதனால் மேக் வந்து கொஞ்ச நாளைக்கு இங்கே தான் தங்க போகிறான், அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு நான் என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால மேக் வந்து தாத்தாக்கு thank you அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்து இவங்க அப்பா வந்து என்ன இவன் வந்து இங்கே தங்க போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாகுறாங்க. அதுக்கப்புறம் தீயையும் ரட்டியும் தான் காட்டுறாங்க. தீ வந்து ரட்டிக்காக நிறைய டெசர்ட்டை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கான். இதை பார்த்த ரட்டி வந்து இதெல்லாம் யார் கொடுத்து விட்டாங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு தீ வந்து ரூடி தான் கொடுத்து விட்டாங்க, இந்த 9 டெசர்ட்டையும் நீ சாப்பிட்ட அப்படின்னா உனக்கு வந்து குட்ல கிடைக்குமா, அதுக்காக தான் நீ சாப்பிட்றதுக்காக இது எல்லாத்தையுமே கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் தீ வந்து ரட்டிக்கிட்ட சாப்பிட்றதுக்காக ஒரு ஸ்பூன் எடுத்து கொடுக்குறான். ரட்டியும் வந்து அதை வாங்குறான். இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீ வந்து ரட்டியோட கையை வந்து டச் பண்ணுறான். ரட்டி வந்து அந்த ஸ்பூனை தீக்கிட்டேருந்து வாங்கிட்டு இப்போ நான் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு தீ வந்து ஒரு பாக்ஸை வந்து கை காட்டுறான். சரி அப்படின்ட்டு ரட்டியை வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் மெக்கை காட்டுறாங்க. மெக் வந்து ஒரு வேலை விஷயமா ஒரு இடத்துக்கு வந்திருப்பான். அப்போ அங்கே ரெண்டு பேர் நின்றுட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் யார் அப்படின்னு சொல்லிட்டு மெக் வந்து அவங்க கிட்ட கேட்குறான். மெக்கை வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்த்த உடனே மெக்கை வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குண்டக்கோட அப்பா வந்து ஒரு மரத்து பின்னாடி ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவன் வீட்டுக்குள்ளே வர்றது குண்டக்கோட அப்பாவுக்கு வந்து பிடிக்கல. அதனால இவனை அடிக்கிறதுக்காக ஆள் செட் பண்ணியிருக்காங்க. சண்டை நடக்கிறதுனால அதிகமாக சத்தம் வருது. இதனால தீயும் ரட்டியும் ஏன் அங்கே சத்தம் வருது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. தீ வந்து நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குறான். தீ வந்து மெக்கை பார்க்கறதுக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கோடாரியை வச்சு மெக்கோட முதுகில் வெட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் தீயை பார்த்த பிறகு இவங்க ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க.
கூடவே
குண்டக்கோட அப்பாவும் தீயை பார்த்த உடனே ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்து தீ நோட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அங்கே ரட்டி வந்துடுறான். அதுக்கப்புறம் தீயும் ரட்டியும் சேர்ந்து மெக்கை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. மெக் வந்து கொஞ்ச நேரம் கழித்து கண்ணை முழிச்சு பார்க்குறான். அங்கே தீயும் ரட்டியும் தான் மெக்கை வந்து கவனிச்சிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த மெக் வந்து ரெண்டு பேத்துக்கும் thanks அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்கு இன்றைக்கி பண்ண ஹெல்ப்புக்காக ஃப்யூச்சரில் நீங்கள் என்ன கேட்டாலும் நான் உங்களுக்காக பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு அங்கே குண்டக்கு வந்துடுறான். மெக்கு கிட்ட நீ இப்போ எப்படி இருக்க, எல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தமாக வந்து விசாரிச்சுட்டு இருக்கான். இதை பார்த்த மெக்கு வந்து எனக்கு காது நல்லாவே கேட்குது, கொஞ்சம் வால்யூமை கம்மி பண்ணி பேசுறியா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மெக் வந்து நான் இப்போ நல்லா தான் இருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்த குண்டக்கு வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் thanks அப்படின்னு சொல்லிட்டு இதை யார் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியே வராங்க. ரட்டி வந்து தீக்கிட்ட இந்த விஷயத்தை யார் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல் போச்சு, மெக்குக்கு எப்படியாவது நம்ம ஹெல்ப் பண்ணியே ஆகணும், நம்ம வேணா மைக்கிட்ட இதை பற்றி சொல்லி பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறான். இதனால தீ வந்து ரட்டிக்கிட்ட குண்டக்கோட அப்பா தான் இதெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற உண்மையை சொல்கிறான். இதை கேட்ட ரட்டிக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அதனால ரட்டி வந்து உடனே நடந்தது எல்லாத்தையுமே மைக்கிட்ட சொல்கிறான். மை வந்து குண்டக்கோட அப்பாவை வந்து அவங்களோட இடத்துக்கு கூப்பிட்டு விடுறாங்க. குண்டக்கோட அப்பாவும் பேசுறதுக்காக வராங்க. ரட்டி வந்து குண்டக்கோட அப்பாவை பார்த்து நீங்கள் என்ன விஷயம்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கான எவிடன்ஸ்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு குண்டக்கோட அப்பா வந்து உன்னோட வேலையை மட்டும் நீ பார்த்துட்டு இருக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு மை வந்து டென்ஷன் ஆகிட்டு கொஞ்சமாவது மேனஸோட பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு குண்டக்கோட அப்பா வந்து என் மேலே இவன் தேவையில்லாத பழியெல்லாம் வந்து தூக்கி போடுறான், அங்கே வந்து தீயன் தான் இருந்தான் அப்படின்னா தீயை ஏன் இவன் வந்து இங்கே கூட்டிகிட்டு வரல, என்னை மட்டும் நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு ரட்டி வந்து குண்டக்கோட அப்பா கிட்ட நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு ஈஸியாக இதுலேருந்து தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு வந்து மெக்க வந்து பிடிக்கல, அதனால தான் நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு குண்டக்கோட அப்பா வந்து நான் இதெல்லாம் பண்ணவே இல்லை, நீ என்னோட பேரையும் என்னோட ஃபேமிலியோட பேரையும் கெடுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுற, நீ என்னோட தங்கச்சியோட பையன் அப்படிங்கிறத நீ மறந்துடாத, அவள் வந்து உன்னை அடாப்ட் பண்ணி வளர்த்துருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ரட்டி வந்து நீங்கள் என்ன அப்படி ஒரு நாள் கூட நினச்சது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மைக்கிட்ட போகிறான். மைக்கிட்ட போய் நீங்கள் இதுக்கு சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை பண்ணுங்க, எனக்கு இதை பற்றி எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். குண்டக்கோட அப்பா வந்து இதை திருப்பியுமே ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இதனால மை வந்து குண்டக்கோட அப்பா கிட்ட வந்து இதை பற்றி நான் ரெண்டு தரப்புல இருந்துமே விசாரிப்பேன், ஒருவேளை தப்பு உங்கள் மேலே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மெக்கை வந்து நீங்கள் எல்லாரும் முன்னாடி வச்சு அவமானப்படுத்தினது, அவனோட வேலையை வந்து அவங்ககிட்ட இருந்து பறிச்சது, அது மட்டும் இல்லாமல் இப்போ அவனை வந்து அடிச்சிருக்கிறது, இது மூணுத்தையுமே சேர்த்து நான் உங்களை வந்து ஜெயிலில் தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குண்டக்கோட அப்பா வந்து தீயோட பாட்டியை பார்க்கறதுக்காக தீயோட வீட்டுக்கு வராங்க. அவங்க கிட்ட இந்த மாதிரி டெபுட்டி மினிஸ்டரை பற்றி எனக்கு ஒரு நியூஸ் தெரியும், அதை சொல்கிறதுக்காக தான் உங்களை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத இங்கே வந்து சரியாக காட்டலை, நம்ம போக போக என்ன காட்டுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் குண்டக்கோட அப்பா வந்து அவங்களோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ குண்டக்கோட தாத்தா வந்து அங்கே இருக்கிற போலீஸ்கிட்ட இந்த மாதிரி என்னோட பையனை பார்த்தா சும்மா விடாதீங்க, அவனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து இவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிடுது. என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா அங்கே இருக்கிறவங்க இவர் இங்கே நிற்கிறத வந்து கவனிச்சிடுறாங்க. அவரை வந்து பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாங்க.
இவரும் வேற வழி இல்லாமல் அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் மெக்கை காட்டுறாங்க. மெக்கை பார்த்துக்கிறதுக்காக குண்டக்கு தான் இருப்பான். குண்டக்கு வந்து கட்டிலில் படுத்து தூங்கிட்டு இருப்பான். மெக்கு வந்து இதை பார்த்துட்டு அவனோட ஃபேஸில் வந்து கை வைக்கிறான். ஆனால் குண்டக்கு வந்து ஏதோ ஈ தான் வந்து உட்காந்துருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அதை விரட்டி விட்டுட்டு திருப்பியுமே வந்து திரும்பி படுத்து தூங்க ஆரம்பிக்கிறான். அப்போன்னு பார்த்தா அங்கே திடீர்னு மே வரான். மே வந்து குண்டக்கோட காதில் சார் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கூப்பிடுறான். ஆனால் அது அவனுக்கு வந்து கேட்க மாட்டேங்குது. இதனால் மெக் வந்து சத்தமாக கூப்பிடு அப்படின்னு சொல்கிறான். அதனால் இவனும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிட்றான். இதனால் குண்டக்கு வந்து டக்குன்னு எந்திரிச்சிட்டு ஏன் இப்போ என் காதில் கத்துற அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதனால் மே வந்து குண்டக்கிட்ட நீங்கள் ரொம்பவே அசந்து தூங்கிட்டீங்க போல இருக்கு, உங்களோட வாயெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். இதனால குண்டக்கு வந்து டக்குன்னு அவனோட வாயெல்லாம் வந்து தொடச்சிக்கிறான். அதுக்கப்புறம் இங்கே யார் பேஷண்ட் அப்படிங்கிறதே சரியாக தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொண்டு வந்த சாப்பாட்டை குண்டக்கிட்ட கொடுக்குறான். இது வந்து தீ வந்து உங்களுக்காக அனுப்பிச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குண்டக்கும் சரி அப்படின்ட்டு அதை வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் குண்டக்கு வந்து மேக்கிட்ட அந்த போலீஸ் வந்து மெக்க யார் வந்து இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி கேட்க ஆரம்பிக்கிறான். இதுக்கு மே வந்து உங்கள் அப்பா தான் இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிடுறான். இதனால குண்டக்கு வந்து மெக்கு கிட்ட எங்கள் அப்பாவுக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மேக்கு வந்து உங்கள் அப்பா தானே பண்ணாங்க, நீ ஒன்றும் பண்ணலைல, அப்புறம் எதுக்கு நீ சாரி கேட்குற அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மே வந்து குண்டக்கிட்ட உங்கள் அப்பா வந்து போலீஸ்லேருந்து தப்பிச்சிட்டாங்க, எப்போ வேணும்னாலும் அவங்க மெக்கை தேடி வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் குண்டக்கு வந்து நம்ம இங்கேருந்து ஓடிடலாமா அப்படின்னு மெக்கிட்ட கேட்குறான். மெக்கு வந்து அப்படின்னா நம்ம எங்கே தான் போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு குண்டக்கு வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் இந்த சீன் இங்கே கட் ஆகுது. அதுக்கப்புறம் தீயை காட்டுறாங்க. அவனோட வேலையெல்லாம் அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து அவங்க பாட்டி அங்கே வராங்க. தீக்கிட்ட வந்து வெட்டிங்கை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கும் பாக்கும் இடையில அடுத்த மாதம் வெட்டிங் வச்சுக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தீ வந்து ரொம்பவே ஷாக் ஆகிட்டு அதுக்கு இன்னும் 10 டேஸ் தானே இருக்குது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அவங்க பாட்டி வந்து ஆமாம் டைம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது, அதனால தான் பா வந்து இன்னைக்கு யாரெல்லாம் வந்து இன்வைட் பண்ணணுமோ அதுக்கான லிஸ்ட்டை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கா, நீங்கள் வந்து நாளையிலேருந்து யாரெல்லாம் வந்து இன்வைட் பண்ணணுமோ அவங்கள போய் நீங்கள் இன்வைட் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரட்டியை காட்டுறாங்க. ரட்டி வந்து தீக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பான். அப்போ குய் வந்து ரட்டியை பார்த்து இந்த மாதிரி இன்னைக்கு வந்து தீ வரமாட்டாங்களாம், இதை வந்து மே என்கிட்ட வந்து சொல்லிட்டு போனா அப்படின்னு சொல்கிறான். இதனால ரட்டிக்கு வந்து ரொம்பவே சோகமாயிடுது. அதுக்கப்புறம் தீயும் பாவும் சேர்ந்து யாரெல்லாம் இன்வைட் பண்ணணுமோ அவங்கள பார்க்கறதுக்காக போயிருப்பாங்க. இப்போ வந்து குண்டக்கோட தாத்தாவை இன்வைட் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க. குண்டக்கோட தாத்தா வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்காங்க அப்படின்னு அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அவங்க பாட்டி வந்து மேரேஜுக்கு வந்து ரொம்பவே கம்மியான டைம் தான் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக மேரேஜுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதுக்கு அவங்க தாத்தாவும் நான் கண்டிப்பாக வந்து மேரேஜுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரட்டியை காட்டுறாங்க. ரட்டி வந்து தீயை பார்க்காம ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்கான். இதனால ஜாம் வந்து குயிக்கிட்ட எத்தனை நாள் கழித்து தீ இங்கே வருவாங்க அப்படிங்கிறது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதுக்கு குய் வந்து எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மே வந்து தீயை பற்றின இன்ஃபர்மேஷன் ரட்டிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பேஸ்கெட்டில் அதை ஒளிச்சு வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பான். இவன் இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கும்போதே பின்னாடி ஒரு ஆள் இவனை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. இதை வந்து மே வந்து பார்த்துடுறான். அதனால ஜாம் கிட்ட அந்த பேஸ்கெட்டை கொடுக்கும்போது இந்த மாதிரி இதில் வாழைத்தண்டு வச்சுருக்கேன், இதை வந்து சூப் போட்டு குடி அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக கண்ணை காட்டுறான். இவன் இப்படி கண்ணை காட்டுறதுனால ஜாமுக்கு வந்து நல்லாவே புரிஞ்சிடுது இதில் ஏதோ இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஜாமும் சரி நான் இதை சூப் போட்டு குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேஸ்கெட்டை வாங்கிட்டு உள்ளே வந்துடுறா. அதுக்கப்புறம் ஜாம் வந்து வாழைத்தண்டுக்குள்ளே பார்க்குறா. அதுக்குள்ளே தான் சின்னதாக ஒரு லெட்டர் இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து ரட்டி கிட்ட கொடுக்குறான். ரட்டியும் சரி அப்படின்ட்டு அதை ஆவலாக ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதில் தீ வந்து நம்ம எப்பவும் மீட் பண்ணுற இடத்துக்கு நாளைக்கு 4 மணிக்கு வந்துரு அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பான். இதை பார்த்ததும் ரட்டிக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காட்டுறாங்க. தீ வந்து ரட்டிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பான். ரட்டி வந்து வந்த பிறகு நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ரட்டியை வந்து ஹக் பண்ணிக்கிறான். ரட்டி வந்து தீயை பார்த்து உன்னை பார்க்கறதுக்கு ரொம்ப டயர்டாக தெரியுதே அப்படின்னு கேட்குறான். இதுக்கு தீ வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை பார்க்கறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ரட்டி வந்து நம்ம பார்க்குற டைம் வந்து போக போக ரொம்ப கம்மியாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தீ வந்து ரட்டியை கிஸ் பண்ணிவிட்டு நீ எதை பற்றியும் கவலைப்படாத, போன டைம் வந்து திருப்பி வரப்போகிறது கிடையாது, நீ வந்து என் கூட எப்போவுமே இருப்பியா, நான் உனக்காக எப்போவுமே வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ரட்டியும் வந்து நானும் உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் தீ வந்து ரட்டியை ஹக் பண்ணிட்டு நீ நானும் கண்டிப்பாக ஒன்றா சேருவோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் குண்டக்கோட அப்பாவை காட்டுறாங்க. குண்டக்கோட அப்பாவை வந்து போலீஸ் தேடிட்டு இருக்கிறதுனால அவரோட பிக்சர்ஸ் எல்லாம் வந்து சுற்றி சுற்றி ஒட்டி வச்சுருப்பாங்க. இதனால் அவர் வந்து எங்கேயுமே தலை காட்ட முடியல. தலையில் முக்காடு போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போன்னு பார்த்து ஒரு ரிச்சாக்காரன் மேலே இடிச்சிடுறாரு. அதனால அந்த ரிச்சாக்காரன் வந்து நீங்கள் பார்த்து வர மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு குண்டக்கோட அப்பா வந்து நீ வந்து ஒரு சர்வெண்ட்டாக இருந்துட்டு என்னைய எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சண்டைக்கு போகிறாரு. இதனால் அந்த ரிச்சாக்காரன் வந்து அவரை அடிக்க ஆரம்பிக்கிறான். இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லாருமே சேர்ந்து அவரை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தீயோட ரூமை காட்டுறாங்க. தீ இல்லாத நேரமாக பார்த்து அவனோட பாட்டி வந்து தீயோட ரூமுக்குள்ளே வராங்க. ஏதாவது திங்ஸ் கிடைக்கிதா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரூமில் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து தீயும் ரட்டியும் ஒன்றா எடுத்த ஃபோட்டோ வந்து அவங்க கைக்கு கிடச்சிடுது. இதை பார்த்து அவங்க ரொம்பவே டென்ஷன் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆகிடுது. தீயும் ரட்டியும் சேர்ந்து ரட்டி தங்கியிருக்கிற இடத்துக்கு வராங்க. இப்படி இவங்க வரும்போது நல்லா மழை பெஞ்சிருது. இதனால இவங்க ரெண்டு பேருமே நனைஞ்சிடுறாங்க. இதனால ரட்டி வந்து தீக்கிட்ட நீ ரொம்பவே நனைஞ்சிட்ட, அதனால உன்னோட ட்ரெஸ் எல்லாம் இங்கே கலட்டி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து போட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறான். அதனால தீ வந்து சரி அப்படின்ட்டு அவனோட ஷர்ட்டை வந்து கலட்டுறான். அதுக்கப்புறம் தீ வந்து ரட்டியை பார்த்து உன்னோட தலை வந்து ரொம்பவே ஈரமாக இருக்குது, நான் வந்து அதை தொடச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சி விடுறான். இதுக்கு ரட்டி வந்து பரவாயில்ல என்கிட்ட கொடு, நானே வந்து தொடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து துடைக்க ஆரம்பிக்கிறான். இப்படி இவங்க ரொமான்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணும்போது தான் ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாங்க. அங்கே திரும்பி பார்த்தா தீயோட பாட்டி வந்து உட்காந்துருப்பாங்க. இதை பார்த்து இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது.
தீ வந்து நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியை பார்த்து கேட்குறான். அதனால அவங்க பாட்டி வந்து சேர்லேருந்து எந்திரிச்சு தீ கிட்ட வர ஆரம்பிக்கிறாங்க. இவனும் ரட்டியும் எடுத்த ஃபோட்டோவை வந்து தீ கிட்ட காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து கிழிச்சு ரட்டியோட மூஞ்சிலே வந்து தூக்கி வீசுறாங்க. அதுக்கப்புறம் தீயை பார்த்து உன்னை நினச்சா எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இவங்க சொல்லும் போது தான் அவன் கழுத்தில் இருக்கிற லாக்கெட்டை வந்து நோட் பண்ணுறாங்க. இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அதை பிடிச்சி இழுக்கிறாங்க. இதனால தீ வந்து பாட்டி முன்னாடி டக்குன்னு வந்து மண்டி போடுறான். இதை ரட்டியும் பார்த்துட்டு அவனும் வந்து மண்டி போடுறான். அதுக்கப்புறம் தீ வந்து அவங்க பாட்டிக்கிட்ட, நானும் ரட்டியும் வந்து ரொம்ப நாளாவே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்கள் ரெண்டு பேத்துக்கும் இடையில ஒரே மாதிரியான ஃபீலிங்ஸ் தான் இருக்குது, எங்கள் ரிலேஷன்ஷிப்பை வந்து யார்கிட்டையும் நாங்கள் மறைக்கணும் அப்படின்னு நினைக்கல, ரட்டியும் வந்து என்னை உறுதியாக நம்புகிறான், அதனால நான் இந்த முடிவுல இருந்து என்னை மாற்றிக்கிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாக்கெட்டை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட கேட்குறான். இதுக்கு அவங்க பாட்டி வந்து அவங்க கையில் இருக்கிற லாக்கெட்டை வேகமாக கீழே தூக்கி போட்டுட்டு, நீ உங்கள் அப்பாவை பற்றி நினச்சி பார்த்தியா, இல்லைனா நம்மளோட ஃபேமிலி பற்றி தான் நினச்சி பார்த்தியா, உனக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இதை வந்து இப்போ ஸ்டாப் பண்ண முடியாது, இதனால என்ன மாதிரியான விளைவு வரும் அப்படிங்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்து அவங்களோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. தீயும் வேகமாக அவங்க பின்னாடி வரான். இந்த மாதிரி கல்யாணத்தை கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அவங்க பாட்டி வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தீ வந்து இது என்னோட லைஃபு, இதில் நீங்கள் எப்படி முடிவு பண்ண முடியும், எனக்கு பிடிச்சதை தானே நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதுக்கு அவங்க பாட்டி வந்து உனக்கு பிடிச்சதை செய்யறதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டுக்குள்ளே தான் நீ எதுவாக இருந்தாலும் செய்யணும், கொஞ்சமாவது நம்ம ஃபேமிலி பற்றி யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தீ வந்து இப்போ மட்டும் நீங்கள் எனக்கு பிடிச்சதை செய்ய விடலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்னோட இறுதிச் சடங்கை தான் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறான். இதனால் பாட்டிக்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிடுது. தீயை வந்து டக்குன்னு அடிச்சுட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரட்டியை காட்டுறாங்க. ரட்டி வந்து தூக்கமே இல்லாமல் உட்காந்துட்டு இருப்பான். இதனால ஜாம் வந்து இந்த டீயை குடிங்க, உங்களுக்கு வந்து தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறா. அதுக்கப்புறம் ரட்டி வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு தீ வந்து இந்த கல்யாணத்தை பண்ணலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்கிட்டையும் ஜாம் கிட்டையும் கேட்குறான். ஜாம் வந்து அது ரொம்ப பெரிய தப்பு, இது வந்து நாட்டுக்கு எதிராக நடந்துக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட ரட்டி வந்து திருப்பியும் சோகமாகிடுறான். அதுக்கப்புறம் அவனோட பெட்ரூம்க்கு போய் தீயை பற்றி நினச்சி ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் தீயை காட்டுறாங்க. தீக்குமே அப்படிதான் இருக்குது. அவனும் ரட்டியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். ரட்டியோட ரூம் கதவை யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. இதனால ரட்டி வந்து டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அங்கே தீ தான் நின்றுட்டு இருப்பான். தீ வந்து ரட்டியை பார்த்து நீ என் கூட வந்துரு அப்படின்னு கூப்பிடுறான். ரட்டிக்கு வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அவன் அப்படியே நின்றுட்டு இருக்கான். இதை பார்த்து மே வந்து நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவனோட இடத்துல உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணும்னாலும் நீங்கள் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். எபிசோட் 10 வந்து இதோட முடியுது. அடுத்த எபிசோடில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே thanks. Bye.